ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு அறுவடையை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அறுவடைனா முள்ளங்கி அறுவடை பார்க்கலாம் வாங்க. இதான் முள்ளங்கி. அதாவது இது ஒரு 4 மாதத்துக்கு ஆயிடுச்சு. இதுக்கு சரியாக அந்த வெயிலில் என்ன தண்ணி ஊற்றினாலும் அந்த அளவுக்கு சரியாக வரலை. ஆனால் 1 2 ஒரு 2 3 வச்சு இது நல்லா வந்திருக்கு. இது பாருங்கள், இது வந்திருக்கு, இது வந்திருக்கு. இப்போது இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சின்னதாக ஒரு க்ரோ பேக்கில் மண் கொட்டி வச்சிங்கன்னா தானாக வந்துடும். இது ரெண்டாவது மூணாவது அறுவடை. இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இது மூணாவது முறையாக அறுவடை பண்ணுறேன். ஒரு 2 3 தான் சரியாக வராமல் போயிருக்கு. அதோ இது சரியாக வரல, இது சரியாக வரல. மீதி எல்லாம் நல்லா வந்தது. நீட் நல்லா பெருசு பெருசாக வந்தது. இது ஒன்று இருக்குது. பரவாயில்ல, எதுவுமே வரலன்னு நினச்சேன், இவ்வளோ பெருசாக அது வந்திருக்கு. இதுதான். இது ஒரு 2 இது சரியாக வரலை. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பரவாயில்ல, இதுவும் ஓரளவுக்கு. இதுதான் நல்லா பெருசாக வந்துக்குது, பிடுங்கினாலும் வர மாட்டேங்குது. சூப்பராக வந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நமக்கு தேவைக்கு கிடச்சிடுச்சு முள்ளங்கி. பாருங்கள், இன்றைக்கி முள்ளங்கி அறுவடையே பண்ணிட்டோம். சூப்பராக நமக்கு ஒரு சின்ன குடும்பத்துக்கு தேவையாக யூஸு சரியாக போயிடும். இப்போ நம்ம இதில் திரும்பவும் நம்ம கீரை ஏதாச்சும் விதைச்சி விடலாம். இதில் நான் இந்த முடக்கத்தான் கீரை, இதை பாருங்கள், முடக்கத்தான் கீரை. இது நிறைய நான் இடத்துல எனக்கு தேவையான ஊறுகாய் பண்ணுறதுக்காக நிறைய இடத்துல போய் பார்த்தேன். அந்த வேலிங்கலேருந்து 1 2 பறித்தேன். இதை ஏன் நம்ம பறிக்கணும்னு ஒரு யோசித்து அதை எடுத்துன்னு வந்து இதோ நட்டு அந்த விதையை எடுத்துன்னு வந்து இங்கே போட்டேன். இதோ நல்லா விளைஞ்சி இங்கே வந்துச்சு. நம்ம தேவையான துவையலுக்கு ஃபுல் யூஸ் ஆயிடுச்சு இது. பாருங்கள், இப்போது நம்ம இதுக்கு பறிச்சுட்டு இதை ஒரு கயிறு கட்டி விட்டோம்னாலும் இது நல்லா வந்துடும். கயிறு கட்டியோ இல்லை ஒரு கொம்பு கட்டி சுற்றி விட்டுட்டோம்னா வந்துடும். இதோட இதோ பூவெல்லாம் இதோ இருக்குது பாருங்கள், இது வந்திருக்கு பாருங்கள். பூவுங்கெல்லாம் சின்னதாக, இன்னும் ஃபுல்லாக வரல பூவு. இது வந்திருக்கு பூ சின்னதாக.
அப்புறமா காய் பாருங்க, முத்தின காய். இப்போது இதில் விதை இருக்கும். இதை போட்டால் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் விதை. இது உள்ள விதை இருக்குது, குட்டியாக இருக்குது, சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ விழுந்துச்சே. இந்த இடத்துல தான் விழுந்தது, அது முளைச்சிடும். விதை பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள் விதை. ஐயோ இதுவும் விழுந்துச்சு. மொத்தம் 3 விதை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். 2 விதை தான் இருக்குது. ஒரு விதை தான் கிடச்சிது. இது உங்கள் எதிர்க்கே கீழவே விழுந்துச்சு ரெண்டும். இங்கே ஒன்று விழுந்துச்சு, இந்த இடத்துல ஒன்று விழுந்துச்சு. இந்த மாதிரி விதை வரும். நீங்கள் இந்த விதையை இப்போ அந்த இடத்துல உழுந்த இடத்துலையும் முளைச்சிடும் அது கண்டிப்பாக. அது மாதிரி நீங்களும் சேகரித்து உங்கள் வீட்டில் நடுங்க. இது மாதிரி ஒரு விதை விதைச்சாலும் போதும். நான் இப்படி தான் எடுத்து வந்து போட்டேன், இது வந்துடுச்சு. எல்லாம் கேட்குறாங்க. இப்போ இது என்ன அது பேர், முடக்கறுத்தான் கீரை இருக்கா, அது இருந்தால் கொடுங்க, உங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் நான் ஒருத்தருக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இது மாதிரி விதையை விதைச்சி நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுதான் விதை. இந்த விதையை சேகரிங்க. ஒரே ஒரு விதையை போட்டிங்கனாலும் நல்லா வந்துடும். அதுலேருந்து வந்ததை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த விதையை நான் சேகரித்து வச்சுக்கிறேன். நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பறிச்சுட்டு இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 1/4 கிலோ கொஞ்சம் கிட்ட இருக்கும். இது நம்ம ஒரு வீட்டுக்கு தேவைன்னா இது போய் சரியாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே ஃபுல் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். Okay, thank you.